இந்திய பவுலர்களில் டாப்பில் இருக்கும் jasprit bumrah சமீபத்தில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்திற்கு வழங்கிய பேட்டி ஒன்று வைரலாகி வருகிறது. இந்திய அணியில் தான் விளையாடிய கேப்டன்கள் குறித்தும் IPL போட்டியின் போது ஹர்திக் பாண்டியாவுக்கு நடந்த சம்பவம் குறித்தும் அவர் மனம் திறந்திருக்கிறார். கடந்த 2016ஆம் ஆண்டு Dhoni கேப்டனாக இருந்தபோதுதான் இந்திய அணி சார்பில் சர்வதேச போட்டிகளில் விளையாட பும்ராவுக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனால் Dhoni யின் கேப்டன்சி குறித்து பேசிய பும்ரா, அணிக்குள் வந்த ஆரம்ப காலத்திலேயே Dhoni தனக்கு பாதுகாப்பை கொடுத்ததாக கூறியிருக்கிறார். Dhoni க்கு எப்போதுமே சக வீரர்கள் குறித்து அவரது உள்ளுணர்வின் மீதான நம்பிக்கை அதிகம் என்றும் நிறைய பிளான் போடுவதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை என்றும் கூறியுள்ளார். இதேபோல Virat Kohli கேப்டன்சி குறித்து பேசிய பும்ரா, அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருந்தாலும் இந்திய ஜெர்சியின் மீது Virat Kohli இதயத்தை வைத்திருக்கிறார் என புகழ்ந்திருக்கிறார். ஃபிட்னஸ் விஷயத்தில் சக வீரர்களை பின்னுக்கு தள்ளி கதையையே திருப்பி போட்டவர் என்றும் கூறியிருக்கிறார். தற்போது Virat Kohli கேப்டனாக இல்லை என்றாலும் தலைவனாக இருப்பதாகவும் கேப்டன்சி ஒரு பதவியாக இருந்தாலும் ஒரு அணி 11 வீரர்களால் வழிநடத்தப்படுகிறது எனவும் பேசியிருக்கிறார். Rohit சர்மாவின் கேப்டன்சி குறித்து மனம் திறந்த பும்ரா, Rohit Sharma ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தாலும் பந்து வீச்சாளர்களின் மீது அனுதாபம் கொண்ட ஒரு சில கேப்டன்களில் ஒருவர் என புகழ்ந்திருக்கிறார். எப்போதும் வீரர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர், ஒரு பிளேயர் என்ன செய்கிறார் என்பதை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர், எப்போதும் கருத்து பரிமாற்றங்களுக்கு தயாராக இருப்பவர் என Rohit சர்மாவை அவர் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். நடந்து முடிந்த IPL தொடரில் மும்பை அணி படுதோல்வி அடைந்தது குறித்தும் ஹர்திக் பாண்டியாவை களத்தில் வைத்து ரசிகர்கள் அவமதித்தது குறித்தும் பும்ரா மனம் திறந்திருக்கிறார். நாம் வாழக்கூடிய இந்த நாடு உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டது. ரசிகர்களைப் போலவே பிளேயர்களுக்கும் உணர்வுகள் இருக்கும். ஒரு இந்திய பிளேயராக இருக்கும் போது நமது ரசிகர்களே நம்மை பற்றி ஒரு மாதிரி பேசுவது மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் யாரையும் நாம் நிறுத்த முடியாது என கூறியிருக்கிறார். கிரிக்கெட்டுக்கு வந்த புதிதில் மக்கள் என்னை புகழ வேண்டும், விரும்ப வேண்டும் என நினைத்தேன். ஆனால் 2 ஆண்டுகளுக்கு பிறகு உலகில் எல்லோரையும் திருப்திப்படுத்த முடியாது என்கிற உண்மையை புரிந்து கொண்டேன். சமூக வலைதளங்களில் ஏகப்பட்ட கருத்துக்கள் வலம் வருகிறது. நாம் தான் தைரியமாக இருக்க வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் நான் எதையுமே சீரியஸாக எடுத்துக்கொள்வதில்லை. எனக்கு என் விளையாட்டும் குடும்பமும் மட்டுமே முக்கியம் என பதில் கொடுத்திருக்கிறார் jasprit bumrah.